அவங்களாம் அந்த காலத்துல படிப்பு அதிகம் கிடையாது, பனையேறிகளா இருந்தாங்க, கூலி வேலை செய்தாங்க, கேரள மக்களுக்கு அடிமையில இருந்தாங்க. பெண்கள் சேலை கட்டுவது கூட அனுமதிக்கப்படாத காலம். கன்னியாகுமரியில பெண்கள் சேலை கட்டும் போராட்டமே நடந்திருக்கு, சரித்திரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இடத்துல மிஷினரிகள் வந்த போது இந்த இயேசு கிறிஸ்து தங்களை எப்படியாவது உயர்த்துவார் என்று படிப்பில்லாத அந்த மக்கள் இந்த காலத்துல இப்ப சின்ன சின்ன பைபிள் எல்லாம் வச்சிருக்கோம். பாக்கெட் பைபிள் சின்னதா அப்படி சொருவிட்டு போறதுக்கு, ஒரு சின்ன பேக்குள்ள வச்சுட்டு போறதுக்கு சின்ன பைபிள், அது எழுத்து கூட கண்ணுக்கு தெரியாது, அதை கொண்டாந்து வச்சிருப்போம். பைபிள்னு ஒண்ணு கொண்டு போகணும். அந்த காலத்துல அப்படி இல்லை, பெருசா இருக்கும். இது அம்மா மாருங்கெல்லாம் தலையில சும்மாடு கட்டி அது மேல வச்சுட்டு வரிசையா கோயிலுக்கு போவாங்க. ஆண்கள் எல்லாம் தோள் மேல வச்சுக்கிட்டு போவாங்க. இவர்கள் வேதத்தை சுமந்தபடியினால் இவர்களுக்கு வேதக்காரர் என்று பெயர் வைத்தார்கள். வேதக்காரன் போறாயா, வேதத்தை தூக்கி சுமக்கிறவர்கள். இன்னைக்கு பைபிளை கையில் எடுத்துக் கொண்டு வருவதே சிலருக்கு வெக்கமா இருக்கு. அவர்களுடைய மூதாதையருடைய பக்தி, அவர்களுடைய அர்ப்பணித்தல், அவர்களுக்கு விசுவாசம் இருந்ததோ இல்லையோ எனக்கு அதெல்லாம் தெரியாதுயா. ஆனா அவர்கள் தங்களை அர்ப்பணித்தபடியினாலே அவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்க பிள்ளைங்க தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படணுமானா கர்த்தருக்கு போராட வேண்டியது அவசியம். போராடு, நீ எழுந்து போராடு. ராத்திரியிலே முதற்சாமத்திலே ஆண்டவரின் சமூகத்திலே உன் இருதயத்தை ஊற்றி இப்படி தெருச்சந்துகளிலும் பொந்துகளிலும் முனைகளிலும் கோயில்களை கட்டி வைத்துக் கொண்டு தேவன் யாரென்றே தெரியாதபடிக்கு உண்மையாய் கடவுளை நோக்கி முறையிட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்காக போராடு, போராடு, எழுந்து போ. இளைப்பாறுகிற இடம் அல்ல, சடங்காச்சாரத்துக்காக வருகிற இடம் அல்ல, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணும் என்ற கடமைக்காக அல்ல, நான் கிறிஸ்தவர் என்று காட்டிக்கொள்வதற்காக அல்ல, நாம் போகாவிட்டால் நம்ம ஏன் வரவில்லை என்று கேட்பார்களே என்பதற்காக அல்ல. இது இளைப்பாறக்கூடிய இடம் அல்ல. நீ எழுந்து போ, இந்த இடத்தை விட்டு புறப்படு, பாவத்தை விட்டு புறப்படு, மரித்த நிலை விட்டு எழுந்து போ, எழுந்து போரடி. நீ எழுந்தது உண்மையானால் நீ ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்து, மணிகளை கதிர்ந்து பிரித்து கர்த்தருக்கு அந்த ராஜ்யத்தை ஏற்படுத்து. எழுந்து போராடு. தேவ சமூகத்திலே முழங்காலை ஊன்றி கர்த்தரை நோக்கி பார்த்து உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றி செபித்து தெய்வம் அல்லாதவைகளெல்லாம் தெய்வம் என்று வணங்கிக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காக ஆத்மாவை ஊற்றி ஜெபம் பண்ணு. வரப்போகிற மாதத்திலே நியூயார்க் நகரத்திலே ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குதுங்க. 189 தீசிஸ் சப்மிட் பண்ணிருக்கிறாங்க.
இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்கள் ஒருவராகிய தாமஸ் தென்னிந்தியாவுக்கு வந்து கிறிஸ்துவை பற்றி அறிவித்த பிற்பாடுதான் முதல் கடவுள் மார்க்கமாகிய கிறிஸ்தவம் இந்த நாட்டிலே தோன்றியது. மற்ற மதங்கள் யாவும் அதற்கு பிற்பாடு வந்தவர்கள் என்பதை பெரிய பெரிய PhD ஆராய்ச்சியாளர்கள் இன்றைக்கு கண்டுபிடித்து இந்தியா ஒரு கிறிஸ்தவ நாடு, மற்ற சமயங்கள் எல்லாம் இதுக்கு பின் வந்தவைகள் என்பதை நியூயார்க்கில் வரப்போற ஆகஸ்ட் மாதத்துல 13 முதல் 16 வரைக்கும் நடைபெறுகிற மாநாட்டில டிக்ளேர் பண்ண போறார். எனக்கும் ஒரு தீசிஸ் கொடுத்துருக்குறாங்க. நான் சொன்னேன், ஐயா நான் படிக்கலையான்னு. இல்லை படிக்கலனா கூட உங்களுக்கு அனுபவம் இருக்குது, நீங்க ஒரு தீசிஸ் கொடுங்கன்னு சொல்லி ராமாயணமும் மகாபாரதமும் பைபிள் படி பைபிளிருந்து தோன்றியவை என்பதை நான் எழுதி வச்சிருக்கேன். அங்கே ஒன்று பேப்பர் சப்மிட் பண்ணணும், இதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அங்கே இன்னொரு ஆள் இருக்கிறான் மல்ஹோத்ரான்னு சொல்லி, அவனை அந்த அமெரிக்காவோட இந்துக்களெல்லாம் வச்சு இங்கிருந்து போற கிறிஸ்தவ இந்தியர்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாட்டை கெடுக்கிறவர்கள் என்று இவர்கள் பேரெல்லாம் அடிக்கடி எதிர்க்கிறார்கள். ஆகவே இது ஒரு பெரிய காரியம், இது பெரிய காரியம், போராடுகிற காரியம். பிசாசோடு போராடும், மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல. நீங்கள் மாம்சத்தோடு ரத்தத்தோடும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. அது கிறிஸ்து போராடி ஜெயிச்சு முடிச்சிட்டார். எவர்களோடு போராட வேண்டும்? துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானமண்டலத்தில் சுற்றி கொள்கிற பொல்லாத ஆவிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. நம்ம இன்னும் மாம்சத்துக்கு தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஜப விண்ணப்பங்கள்னு சொன்னா போதும், வீடு கட்டி பாதியில நிக்குது, கடன் வாங்கி கட்டினேன் ஐயா, இது கட்டி முடிய வேண்டும் என்று எனக்காக வாரத்தில் 2 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நியாயமா இது? நீங்க கடனை வாங்கி கட்டுவீங்க, நாங்கெல்லாம் உபவாசம் பண்ணணுமா? அது 2 நாள் வாரத்துக்கு. இது மாதிரி 4 பேர் லெட்டர் எழுதுனா எப்பதான் சாப்பிடுறது? என்ன முன்னால் எழுதக்கூடாதா? இந்த மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டலான்னு இருக்கேன், உங்க ஆலோசனைன்னு கேட்டா நாங்க எழுதுவோம். வீடு கட்டுகிறவன் உட்கார்ந்து அதற்காக செலவை கணக்கு போட்டு பார்த்து இருந்தா கட்டு, இல்லைன்னா வாடகை வீட்டுல இரு. சொந்த வீடு கடன் வாங்கி ஆவது கட்டி சொந்த வீடு கட்டிட்டோம், கடன் யாரு கட்டுறது? நாங்க உபவாசம் பண்ணணும். எல்லா ஜெப பண்ணுவோம். பாத்தீங்கன்னா வியாதிக்கு ஜெபம் பண்ணுங்க, கடன் பிரச்சனை இருந்து ஜெபம் பண்ணுங்க, வீட்டுல சமாதானம் இல்லை ஜெபம் பண்ணுங்க, புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு ஜெபம் பண்ணுங்க. இதுதான் என் மாம்ச ரத்தத்தோடு தான் இன்னும் போராடுறீங்க. துரைத்தனத்தோடும் அதிகாரங்களோடும் இந்த பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவிகளின் செயலோடும் போராட்டம் வரலையே இன்னும்.
போராட்டம் இப்ப வெடித்து இருக்குது. சவாலுக்கு கூப்பிட்டுருக்கிறோம். வாங்க, உங்களுடைய பிஹெச்டி தான் கூட்டிட்டு வாங்க, உட்கார்ந்து பேசுவோம். மேல் வட்டாரத்துல எல்லா இடத்திலும் உள்ள பிரச்சனைகள், சைவ சித்தாந்தம் கிறிஸ்தவமே, திருக்குறள் கிறிஸ்தவமே, எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ இனி கீழே தான் வேலை செய்யணும். அதுக்கு தான் நம்மெல்லாம் தேவையா இருக்கிறோம். அறிஞர்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இன்னைக்கு நிறைய பயன்படுத்துகிறார். டாக்டர் ஜான் சாமுவேல் சென்னையில் இருக்கிறார். பெரிய சிறந்த அறிவாளி, எத்தனையோ புக்ஸ் வால்யூம் வால்யூம் எழுதியிருக்கிறார். அவரும் கன்னியாகுமரிக்காரர் தான். வந்து பாருங்க ஒரு நாளைக்கு. அவ்வளவு வேலை செய்யறாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்ததை நான் பார்த்து திகைச்சிட்டேன். இந்த கூட்டத்துக்கு முதல்ல என்னை கூப்பிட்டு நாங்கள் போவோம், நீங்க தான் ஆரம்பிச்சிருக்குன்னு, நீங்க தான் முதல்ல ஜெபம் பண்ணி செய்தியும் கொடுங்கன்னாங்க. நான் திகைச்சு போயிட்டேன். எல்லாம் கேட்டால் டாக்டர் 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 எல்லாம் டாக்டர், எல்லாம் பிஹெச்டி பண்ணுவாங்க. நான் அப்ப யோசித்து பார்த்தேன். எலியா சொன்னார், எலியா ஆண்டவரே நான் மாத்திரம்தான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னார். இந்த யேசபேல் இல்ல, யேசபேல் எல்லாரையும் ஒழிச்சிட்டா, நான் மாத்திரம்தான் உமக்காக இருக்கிறேன் அப்படின்னார். ஆண்டவர் சொன்னாரு, உன் மாதிரி 7000 பேரை வச்சிருக்காங்க. அன்னைக்கு நான் போகும்போது தான் உணர்ந்தேன், ஏதோ நாம தான் கொஞ்சம் இந்துக்களுக்காக ஊழியம் செய்ய நினச்சிக்கிட்டு இருந்தேன். 7000 பேர் இருக்கிறாங்க. கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். நமக்கு தெரியல. நம்மெல்லாம் யார் தெரியுமா கூப்பிடுறோம்? ஆசீர்வாதம் போடுறவங்க, உங்க மூளைக்குள்ள ஏதோ கருப்பு புள்ளியை கண்டுபிடிக்கிறவங்க, வீட்டுல சூனியம் இருக்குது, தகடு இருக்குது, இந்த மாதிரி சொல்றவங்கன்னா காணிக்கையும் தூக்கி கொடுப்போம். அவங்க தான் பாப்புலர், என்ன பேர் சொல்லி கூப்பிடுறார். தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செய்யறவர்கள் குப்பையில் கிடக்கிற மாணிக்கம் போல எத்தனை பேர் இருக்கிறாங்க. செய்வீங்களா? கேட்டிருக்கீங்களா? அரகுற ஆறுமுகம் அல்லலியா ஆபிரகாம் மாறினார் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? அல்லலியா ஆபிரகாம் தெரியுமா? தெரியாதுங்க. அவங்களாம் நமக்கு தெரியாது. காலையில 4 மணியில இருந்து ஒவ்வொரு வீடா போய் கதவை தட்டி எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க. ராத்திரி 12 மணிக்கு போய் தட்டி ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க, தெரு தெருவா சொல்லி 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 கடைசியில தெருவுல ரோடு போட வச்சிருந்த கல்லு குவியல விழுந்து செத்து கிடந்தார். அநாத பணமா கிடந்தார். காலெல்லாம் வீங்கி கிடந்தது. நாங்க எடுத்து அடக்கம் பண்ணோம். இவங்கெல்லாம் குப்பையில மாணிக்க, இவங்கெல்லாம் நமக்கு தெரியாது. எபி சுந்தர்ராஜ் தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்கி காட்டுங்க. எபி சுந்தர்ராஜ் தெரியாது. தினகரன் தெரியுமா? கை வைத்தி காட்டுங்க. யாருக்குமா தெரியாதா? டிஜிஎஸ் தினகரன் தெரியுமா? அது நல்லா தெரியும். அப்புறம் இன்னும் யாரு சொல்லுங்க? மோகன் சி லாசரஸ் தெரியுமா? இதுக்கெல்லாம் கை வைத்திருக்க. எபி சுந்தர்ராஜ் இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கிற புத்தகம் எழுதினார். Confusion call conversion, conversion bill கொண்டு வந்த போது அதை எதிர்த்து எழுதி ஜனாதிபதி இருந்து எல்லா முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் அந்த புத்தகத்தை அனுப்பி இன்றைக்கு அந்த புத்தகத்தை வச்சு ஒருத்த மூளை உடைச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்தியாவை ஆட்டி படைக்கிற புத்தகம் 3000 ஆதாரங்களோடு கூட எழுதப்பட்ட புஸ்தகம். இன்னைக்கு அது பல மொழிகளில மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. அமெரிக்காவில் ஃபுல்லா தியாலஜிக்கல் செமினார்ல இதை டெக்ஸ்ட் புக்கா வச்சிருக்காங்க.